Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான லெமன் ரைஸும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முட்டை வறுவலும் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து சாதத்தை வடித்து இந்த மாதிரி தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். முட்டை வறுவலுக்கு முட்டை வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வ வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது லெமன் ரைஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் மிளகா கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே கூடவே அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. லெமன் ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லெமன் புழிஞ்சதை சேர்த்துக்கோங்க. லெமன் புழிஞ்சதை சேர்த்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா வந்து லெமன் ரைஸ் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. லெமன் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது இது கூட நம்ம வடிச்சு வச்சிருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சாதம் வந்து வடிச்சிட்டு ஆற வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம முட்டையை வந்து வறுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக முட்டை வறுக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை வந்து எப்பவுமே நம்ம எந்த மாதிரி கிரேவி செஞ்சாலும் இந்த மாதிரி தனியாக எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு முட்டையை வந்து நல்லா ரெண்டு பக்கமே திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமே திருப்பி விட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த மாதிரி ரெண்டு பக்கமே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ரெண்டு பக்கமே நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. நம்ம ரோஸ்ட் பண்ண முட்டை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் இருக்க எண்ணெயிலேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி அந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போட்டோம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ முட்டையை நல்லா இந்த அளவுக்கு பரட்டி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.